வணக்கம், நான் உங்க anbutamil. இந்த வீடியோல சேரன் செங்குட்டுவனை பத்தி பார்க்க போறோம். யார் இந்த சேரன் செங்குட்டுவன்? ஏன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேரர்கள் பத்தி அதிகமா பேசாததுக்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவங்க எதுவுமே பண்ணல, அவங்களோட வீரன் எதுவுமே கிடையாது, அவங்களோட திறன்கள் எதுவும் கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அரசாட்சி புரிஞ்சிருப்பாங்க, போயிருப்பாங்க, அவங்களோட காலகட்டம் அவ்வளவுதான் நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாது. இப்ப நம்ம சோழர்கள் பத்தியும் பாண்டியர்களை பத்தி பேசுறோம்னா, சோழர்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, சோழர்களோட அரசாட்சி எப்படி இருந்தா, அவங்க வீரத்திறன்கள் எப்படி இருந்தது, வடக்கு வரைக்கும் ஒரு ஒரு சோழ வம்சத்திலிருந்து ராஜ ராஜேந்திர சோழன் வடக்கு திசை வரைக்கும் படையெடுத்து சென்றிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் எல்லாம் கோயில செப்பேடுகளா, தஞ்சாவூர் பெரிய கோயில வந்து பார்த்தீங்கன்னா செப்பேடுகளா செதுக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம சோழர்களை பத்தி பேசுறோம். அதனால பாண்டியர்கள் வீரம் வந்து மதுரை நாட்டு ரெப்ரசன்ட் பண்ணி பேசுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள பத்தி பேசுறோம். சேரர்கள் பத்தி என்ன பண்ணியிருக்காங்கிறதுக்கு நம்ம கிட்ட ஆதாரங்கள் இல்லை. அதனால நம்ம அவங்கள பத்தி பேசுறது இல்லை. அதனால அவங்க எதுவும் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த நம்மளால தள்ளி வைக்கவே முடியாது. சேரர்களை பத்தி சேரர்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட அரசாட்சி எப்படி இருந்து எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கான ஆதாரங்கள் இல்லை, பேசல. இருந்தும் சே அதை நம்ம இப்ப பேச போற சேரன் செங்குட்டுவனோட தம்பி ilangoadigal இருக்காங்க பத்திருக்கீங்களா? அவங்க எழுதின silapathikaram, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணனை பத்தி பெருமையா எழுதியிருக்கிறது, அப்புறமா பதிற்று பற்று, புறநானூறு, இது மாதிரி இருக்கிற பாடல்கள்ல சேரர்களின் ஆட்சி எப்படி இருந்தது, சேரர்களின் வம்சம் எப்படி இருந்தது, சேரன் என்னென்ன பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டு வழியா இருக்கு. அந்த பாட்டு வழியா உங்ககிட்ட செய்தியை நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இந்த சேரன் செங்குட்டுவன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட அப்பா யார் வந்து பாத்தீங்கன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலன். அவங்களோட அம்மா வந்து நற்சோலை. இணையாருக்கு ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. அதுல மூத்தவர் தான் சேரன் செங்குட்டுவன். அவரை பத்தி தான் நம்ம இப்போ இந்த காணொலியில பார்க்க போறோம். இரண்டாவது ilangoadigal, silapathikaram த்தை எழுதியவர் ilangoadigal. அவர் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், சேரன் செங்குட்டுவனை பத்தி பார்ப்போம். இவர் வந்து பாத்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். எப்படிப்பா இரண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்ற? அதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க, அதுக்கான காரணம், அதுக்கான அடையாளம் என்னன்னு, அதுக்கான ஆதாரங்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியா பார்க்கலாம். இப்போ அவங்களோட அரசாட்சி எப்படி இருந்தா அது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் என்னன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு. அந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துல ஐம்பது வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அப்படின்னா என்ன, அஞ்சு வயசு நினைக்கிறேன், அஞ்சு வயசும் ஆறு வயசும் இரு இருந்திருக்கலாம். அந்த டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா இவர் கைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசாட்சி வருது. ஒரு ஐம்பது வருஷம் போர் திறன்களை எப்படி பண்ணணும், போர் எப்படி புரியணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போர் செலுத்துறதுக்கான விதிமுறைகள்லாம் என்ன என்ன, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவர் அப்பவே கத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து அந்த டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வமா இருந்தாரு இந்த சேரன் செங்குட்டுவன் சொல்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா இறக்குற தருவாயில இருக்கும்போது அரசாட்சி யார்கிட்ட போகணும்னு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவனுக்கு வந்தா சேரர்களின் வம்சம் அழிஞ்சிரும், அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க தம்பி ilangoadigalுக்கு போகணும் அப்படின்னு வந்து அந்த அங்க ஒரு மீட்டிங் மாதிரி எப்பங்க பாத்துருக்கீங்களா, சேர ஆஹ் சேரக வம்சம் சுத்தி அமைச்சர்கள் அது மாதிரி மந்திரிகள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு அரசவையில பேசிட்டு இருந்திருக்காங்கடா. அது மாதிரி பேசிட்டு இருந்திருக்கும் போது இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவனுக்கு அரசாட்சி வந்துடக்கூடாது, அரசு பொறுப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களோட மீட்டிங் மூலியமா கன்சல்ட் பண்ணிக்கிறான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ilangoadigal கொடுக்கணும் இருந்தது. இது வந்தா தம்பிக்கு பிடிக்கல, நம்மளோட அப்பா விட அண்ணன் தான் சிறந்தவன் வீரத்துல, அப்பாவுக்கு அடுத்து அண்ணன் தான் வரணும்னு சொல்லிட்டு தம்பி வந்து நினைச்சிட்டே இருந்திருக்காரு ilangoadigal. அதான் ilangoadigal என்ன பண்றான்னா சமணத்துறவியா மாறி துறவரம் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாரு. அதெல்லாம் அந்த பொறுப்பு கட்டாயமா யார்கிட்ட வர மாதிரி இருக்குன்னா அந்த அரசாட்சி சேரன் செங்குட்டுவன் கிட்ட வர மாதிரி இருக்கு. ஸோ அந்த டைம்ல சேரன் செங்குட்டுவன் கிட்ட அரசாட்சி பொறுப்பு வருது. அதுக்கு அவங்க அத்தனை பேரை வாயை அடக்குற மாதிரி அவரோட அரசாட்சி இருந்திருக்கு. அந்த டைம்ல வந்து அவர் செஞ்சிருக்காருல வணிகம், அந்த வணிகம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மிளகு கொடுத்து தங்கம் வாங்குறது இதெல்லாம் அந்த பாட்டுல இருக்கு சரிங்களா. அந்த பாட்டுல வந்து கூறப்பட்டிருக்கு என்னன்னா மிளகு கொடுத்து மிளகு வித்து தங்கம் வாங்குறது, ரோமானியர்கள் அப்புறமா எகிப்தியர்கள் கிரேக்கர்கள் வெளிநாடு இருந்தவங்க வந்து நம்ம தென்னிந்தியால கேரளா அது மாதிரி இடத்துல வந்து ஆஹ் நம்ம சேர நாடு வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி நகரை வச்சு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. வஞ்சி நகரை தலைநகரா வச்சு ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா அந்த கரூர் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த வஞ்சி நகரம் வந்து அந்த டைம்ல இருந்துட்டு இருக்கு. இப்ப அது மாதிரி ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கும்போது எல்லாருமே கிரேக்கர்களா இருக்கட்டும், ரோமானியர்களா இருக்கட்டும், எகிப்தியர்களா இருக்கட்டும், நான் வந்து வஞ்சி நாட்டுக்கு போய் வாங்க போறேன், ஏன்னா இங்க கிடைக்கிற பொருள் எல்லாம் தரமா இருக்கும், இங்க வாங்குற மிளகா இருக்கட்டும், சாப்பாடு பொருளா இருக்கட்டும், அப்புறமா எந்த ஒரு திங்ஸ் எதுவா வாங்கினாலும் இங்க இந்த மாதிரி பொருள் வெ வெளியே எங்கேயுமே கிடைக்காதுங்கிற நம்பிக்கை அந்த டைம்ல வெளிநாட்டு இருந்தவருக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுத்தவர் தான் இந்த சேரன் செங்குட்டுவனோட ஆட்சி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவர் அரசவையில ஒரு புலவர் வந்திருக்காரு. புலவர் வந்து பத்தி ஏதோ ஒரு விஷயம் வந்து சிறப்பா செஞ்சிருக்காங்க, அது என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லல. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவரோட பையன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இவரோட பையன் வந்து கூட்டுவன் சேரன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டுவன் சேரலை வந்து பாத்தீங்கன்னா அவரோட பையனை நீ என் பையனை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தானமா கொடுத்ததாக, அந்த புலவருக்கு என் பையனை தானமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தானமா கொடுத்ததாக அந்த பையன் அந்த பையனும் தந்தையோட வார்த்தை கேட்டு ஓகே நம்ம அப்பா இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த பையனும் வந்து அந்த புலவரோட போயிட்டான் அப்படிங்கிற வரலாறு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் என்னடா இது இப்படிலாம் வேற வாழ்ந்திருக்காங்களா, இதெல்லாம் வந்து மைண்டுக்கு தோணுச்சு. சரி, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இவரோட இவரோட காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மலைவாழ் மக்களை பார்க்கலான்னு போறாரு. மலைவாழ் மக்களை பார்க்கலான்னு போகும்போது என்ன ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல சீத்தலை சாத்தனார் ஒருத்தரை பார்க்கிறாரு. அவருக்கு மூலியமா வந்து பாத்தீங்கன்னா கண்ணகிங்கிற விஷயம், கண்ணகிங்கிற ஒரு பெண் வந்து எப்படி வாழ்ந்திருக்கா, பாண்டியனோட அவரோட நீதி நெறி அறக்க அறநெறிகள்லாம் எப்படி இருந்தது, அவரோட உண்மையை வந்து எப்படி இந்த ஒரு தவறான தீர்ப்பை கொடுத்ததுனால ஒரு பாண்டியன் மன்னன் இறந்துட்டான், நான் தவறான தீர்ப்பு கொடுத்ததுனா இந்த உலகத்தை நான் அரசாட்சி புரியுறதுக்கு வந்து லாக்கி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்துட்டான். அது மாதிரி இருந்தவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இருக்கிற அந்த கான்வர்சேஷன் எல்லாமே எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சீத்தலை சாத்தனார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேரன் செங்குட்டுவன் கிட்ட சொல்றாரு. அவங்க கூடவே வந்து பாத்தீங்கன்னா ilangoadigal அவங்களோட மனைவி எல்லாருமே இருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட சி ஆஹ் சேரன் செங்குட்டுவன் வந்து நம்ம கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்துருது. கண்டிப்பா கட்டியே ஆகணும், நம்மளோட நாட்டுல இப்படி ஒருத்தவங்க இருந்திருக்கா, ஒரு பொய்யான தீர்ப்பு கொடுத்ததுனால வந்து நம்மளோட பாண்டிய வம்சத்துல இருந்த ஒருத்தன் இறந்திருக்காரு, இருந்திருந்தாலும் ஒரு பெண் வந்து கோவப்பட்ட ஒரு பெண் மேல வந்து தவறான ஒரு பழி சுமத்தப்பட்டா ஆஹ் ஒரு பெண் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பெண்ணோட சாபத்துக்கு உள்ளானா அவங்களோட கதி என்ன ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து கண்ணகி ஒரு எக்ஸாம்பிளா இருந்திருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும்போது இவங்களோட இவங்களோட பத்தி இவங்களை பத்தி வந்து பேசாம இருந்துடக்கூடாது, இவங்களை பத்தி இந்த உலகம் பேசணுங்கிறதுக்காக இதுக்கு ஒரு அடையாள சின்னமா வைக்கணுங்கிறதுக்காகவே இவர் என்ன பண்றாருன்னா வடநாடு வரைக்கும் சென்று போரிட்டு அங்க இருக்கிற மன்னர்களை வீழ்த்துறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மன்னரை பாக்குறாரு. அந்த ரெண்டு மன்னர் வந்து யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கனகர் அப்புறம் விஜயர். இந்த ரெண்டு மன்னர்களை சந்திச்சு அவங்கள அவங்கள ஜெயிச்சு அந்த அங்கிருந்து இமய இமயமலை வரைக்கும் போயிட்டு இமயமலையிலிருந்து ஒரு பாறையை வெட்டி எடுத்துட்டு வந்து அந்த பாறையை வந்து பாத்தீங்கன்னா இந்த கனகர் விஜய் எந்த மன்னரை தோற்கடிச்சா அந்த மன்னரோட தலையிலேயே வச்சு அந்த பாறையை இங்க சேர நாடு வரைக்கும் கொண்டு வர செய்து அவங்களுக்கு ஒரு சிலையை செதுக்கி இருக்காரு. இதுக்கான உள்நோக்கம் என்னவா இருந்திருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் மனசு எப்படி இருந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவர் வட வடநாடு வரைக்கும் போரிட்டு போயிருக்காரு. எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அம்மாவுக்காக. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து என்ன பண்றாருன்னா இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கேரளாலே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிலையை செதுக்கி இருக்காரு அவங்க அம்மாவுக்காக. அந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா புனிதம் அடையணும், அந்த சிலைக்கு வந்து உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக அவர் என்ன பண்றாருன்னா கண்டிப்பா கங்கை நாடு வரைக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இது வந்து நான் சொல்றது வந்து கண்ணகி சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி சரிங்களா, கங்கை நாடு வரைக்கும் போகணும், கங்கை நாட்டுல இருந்து அந்த தண்ணியில வந்து எங்களோட அம்மா சிலையை வந்து பரிசுத்தம் செய்யணும். அப்படி செஞ்சு கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா சிலைக்கு வந்து உயிர் வந்த மாதிரி ஒரு நினைப்பு அப்படி புரிஞ்சுப்பாங்க பாத்தீங்களா, அது மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் செங்குட்டுவன் நம்பிட்டு இருந்தாரு. இப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அவங்க அம்மா சிலையை செதுக்கி இவரே சுமந்து வடநாடு வரைக்கும் போயிட்டு பல போர்களை சந்திச்சு வடநாடு வரைக்கும் போயிட்டு நாடை கைப்பற்ற போல எங்க அம்மாவுக்கு சிலையை நான் வந்து எங்க கேரளால வைப்பேன், என் நாட்டுல எங்க சேரரோட வம்சத்துல எங்களோட அம்மாவுக்கு நான் சிலையை வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை கொண்டு போய் கங்கை நீர்ல பரிசுத்தம் செஞ்சு அந்த அந்த சிலையை கொண்டு வந்து சேர நாட்டுல வச்சு அவங்க அம்மாவை வழிபட்டு இருக்காரு சேரன் செங்குட்டுவன். இது மாதிரி இருந்துட்டு இருக்கும் போதுதான் இவருக்கு இந்த விஷயம், இந்த கண்ணகி ஒருத்தவங்க வந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட மனசு கேட்கல, சரி நம்மளும் இவரை பத்தி வந்து இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் திரும்பியும் வடநாடுக்கு போறாரு. அங்க போய் தான் கனகர் விஜயன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை போர்ல சந்திரிச்சு ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அவர் மூலியமா சிலையை கொண்டு வரப்படுது, கொண்டு வந்து கேரள நாட்டுல வைக்கிறாங்க. வச்சு கண்ணகி எப்படி இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கான கோயில் பெருசா கட்டுறாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டர் லைன்ல வந்து ஆஹ் தெக்கடியில்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலை வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த கண்ணகிக்கான கோயில் இருக்கு. ஆனா இப்போ வந்து அந்த கோயில் வந்து ரொம்ப அந்த கோயில் கோயில் மேலே இல்லை, கொஞ்சம் இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கு. சேரன் கட்டிய கோயில் வந்து கொஞ்சம் இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்காக ஒரு பெண் வந்து அரசாட்சி எப்படி இருந்தது, அந்த காலத்துல வந்து தமிழ்நாட்டில் இருந்தவங்க மூவேந்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து எப்படி பார்த்துருக்காங்க, ஒரு பெண்ணை வந்து எப்படி தெய்வமா பார்த்துருக்காங்க, அந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மன்னர்கள் கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் மன்னராக இருக்கட்டும், முகல்ஸா இருக்கட்டும், அசோகரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மன்னர்கள் இருந்துகிட்ட ஒரு பெண்ணை வந்து எப்படி வழி நடத்தணுங்கிற விஷயம் எல்லாமே கத்துக்கணும். இது மாதிரி இருந்துட்டு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட உள்நோக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகிக்கு சிலை வச்சு அவன் சிலை வச்சதோட முடியல. அப்புறமா வந்து தம்பிக்கு ஒரு எண்ணம் வருது, அண்ணனை பார்த்து தம்பி பின்பற்றான். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனே சிலை வச்சிருக்காரு, ஒரு பெண்ணை இப்படி இது பண்ணிட்டு அப்ப நம்ம எதுவுமே பண்ணாத போயிட்டுனா இதுவாயிருமேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ilangoadigal வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் silapathikaram சொல்லிட்டு ஒரு நூலை வெளியிடுறார். அந்த silapathikaram த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனா அவர் மூலியமாவும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் மூலியமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து silapathikaram ஒரு நூலை வந்து விடுறாரு. silapathikaram த்து மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சேரர்கள் வம்சம் எப்படி இருந்ததும் பேசப்படுது. அது மூலம் நிறைய விஷயங்கள் தெரியப்படுது. cheran chenguttuvan வந்து இன்னும் சாதாரணமா வந்து பார்த்தீங்கன்னா அரசாட்சி புரியல. இது நான் பேசுறதுனா உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம். இவர் வந்து எத்தனை மன்னர்களை தோற்கடிச்சாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மன்னர்கள் கிட்ட தோற்கடிச்சாரா. அந்த ஏழு மன்னர்களை கிட்ட இருந்து அவங்களோட கிரீ கிரீடத்தை வாங்கி அந்த கிரீடத்தை உருக்கி அந்த கிரீடத்தை ஒரு மாலையா செஞ்சு போட்டிருக்காரு. இது வந்து எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீ என்னதான் பண்ணாலும் சரி நீ எனக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி, நீ உன் வீரம் எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமை கிடையாது. எப்பவுமே வந்து மனுஷன் வந்து அடிமை வச்சுக்கணும். உன் வீரம் நீ எனக்கு அடிமை, உன்னை விட நான் வீரத்துல சிறந்தவன், உன்னை விட விவேகத்துல சிறந்த, உன்னை விட போர்ப்படையில சிறந்தவங்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்காக அத்தனை கிரீடத்தையும் உருக்கி அவர் மாலையா போட்டிருக்காரு. போட்டு இத்தனை பேர் இத்தனை மன்னர்களை தோற்கடிச்சிருக்கா. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவர் கடல் வழியா சில மன்னர்களையும் தோற்கடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கடல்ல போய் க கப்பற்படை புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. வட திசையில போய் ரெண்டு மூணு வாட்டி போறது அவங்க அம்மாவுக்காக கண்ணகிக்காகன்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி வந்து வட திசை வரைக்கும் வடநாடு வரைக்கும் போர் செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க. நிறைய மன்னர்களையும் தோற்கடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பெருமையா பேசப்பட வேண்டிய cheran செங்குட்டுவனோட வரலாறு நமக்கு இன்னும் முழுமையா கிடைக்கல. இதுதான் உண்மை. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கண்ணகிக்கு சிலை வச்சு கட்டிட்டாங்களே, கண்ணகிக்கு சிலை வச்சு கட்டினதுக்கு அப்புறமா கும்பாபிஷேகம் நடத்துவாங்க பார்த்திருக்கீங்களா? அது மாதிரி இருக்கும்போது இலங்கையில இருக்க அரசனை கூப்பிடுவாங்க. இலங்கையில கயவாகுன்னு சொல்லிட்டு ஒரு அரசன் இருந்திருக்கார். அந்த கயவாகுங்கிற அரசனை வந்து கூப்பிடுறாங்க. அப்பதான் தெரியுது. ஏன்னா cheran chenguttuvan வந்து எந்த டைம்ல ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தெரியல. அந்த இரண்டாம் நூற்றாண்டு நான் கடைசியா சொல்றேன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த இரண்டாம் நூற்றாண்டு வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா இந்த கயவாகு மன்னன் வந்து எப்போ வந்து அரசாட்சி புரிஞ்சிட்டு இருந்தான், இந்த கயவாகு மன்னன் எப்போ வந்து இலங்கையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான்னு தெரியப்படும் போது இரண்டாம் நூற்றாண்டுன்னு தெரியப்படுது. அப்பதான் நம்ம தெளிவா சொல்றோம் என்னன்னா cheran chenguttuvan இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படிங்கிற விஷயம் நமக்கு ஒரு ஆதாரமா தெரியப்படுது. இப்போ வந்து இவர் வந்து கண்ணகி சிலைக்காக கும்பாபிஷேகம் வரும்போது தான் ஓகே இலங்கையிலிருந்து எல்லா மன்னர்களையும் கூப்பிட்டு தமிழோட பெருமையை வந்து வெளிநாட்டு ஃபுல்லா பரவ செஞ்சிருக்காரு நம்ம cheran chenguttuvan. இவரை பத்தி நான் என்னால் முடிஞ்ச டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் விட்டுருந்தாலும் ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஃபர்மேஷன் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.